G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் narendramodi 3 நாள் பயணமாக இன்று காலை தென்னாப்பிரிக்காவுக்கு புறப்பட்டுச் சென்றார். G20 நாட்டு தலைவர்களின் 20வது உச்சி மாநாடு தென்னாப்பிரிக்காவின் ஜோஹன்னஸ்பர்க் நகரில் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இன்று தென்னாப்பிரிக்கா புறப்பட்டுச் சென்றார். உச்சி மாநாட்டின் 3 அமர்வுகளிலும் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். அதில் காலநிலை மாற்றம், எரிசக்தி உள்ளிட்டவை குறித்து அவர் உரையாற்ற உள்ளார். இதனிடையே தென்னாப்பிரிக்க பயணம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள பிரதமர் narendramodi, ஆப்பிரிக்காவில் நடைபெறும் முதல் G20 உச்சி மாநாடு இதுவாகும் என்பதால் இது ஒரு சிறப்பு வாய்ந்த உச்சி மாநாடாக இருக்கும் என்று கூறியுள்ளார். இந்த உச்சி மாநாடு முக்கிய உலகளாவிய பிரச்சினைகளை பற்றி விவாதிக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கூறியுள்ள பிரதமர், இந்த ஆண்டு G20 கருப்பொருள் ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் நிலைத்தன்மை என்பதாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். வசுதைவ குடும்பகம் மற்றும் ஒரே பூமி, ஒரே குடும்பம் மற்றும் ஒரே எதிர்காலம் என்ற நமது தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப இந்தியாவின் பார்வையை இந்த உச்சி மாநாட்டில் முன்வைப்பேன் என்றும் தனது அறிக்கையில் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். காற்று மாசு காரணமாக தலைநகர் தில்லியில் பள்ளி கல்லூரிகளில் விளையாட்டு நேரத்தை அம்மாநில அரசு ரத்து செய்துள்ளது. தில்லியில் பள்ளிகள், கல்லூரிகளில் திறந்த வெளி மைதானங்களில் அடுத்த அறிவிப்பு வரும் வரை விளையாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் உடல்நலத்தை காக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தில்லி அரசு விளக்கம் அளித்துள்ளது. விளையாட்டுப் போட்டியை நிறுத்தி வைப்பது குறித்து ஆலோசிக்க காற்றுத்தர மேலாண் ஆணையத்தை நீதிமன்றம் கேட்டிருந்தது. உச்சநீதிமன்றத்தின் அறிவுறுத்தலை அடுத்து பள்ளி கல்லூரிகளில் விளையாட்டு நேரத்தை அரசு ரத்து செய்துள்ளது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சமீர் என்ற செயலி வெளியிட்ட அறிக்கையின்படி இன்று காலை 9 மணிக்கு தில்லியின் ஒட்டுமொத்த காற்றின் தரக்குறியீடு 370 பதிவாகியுள்ளது. இதனால் தில்லியில் தொடர்ந்து காற்றின் தரக்குறியீடு மிக மோசமாக இருந்து வருகிறது. சாந்தினி சவுக், ஆனந்த் விகார் உள்ளிட்ட 18க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு நிலையங்களில் காற்றின் தரக்குறியீடு 400க்கும் மேல் பதிவாகியுள்ளன. இதற்கிடையே அடுத்த 6 நாட்களுக்கு தில்லியின் காற்று தரக்குறியீடு மிகவும் மோசமான முதல் கடுமையான நிலையில் இருக்கும் என்று புவி அறிவியல் அமைச்சகத்தின் காற்று தர முன்னெச்சரிக்கை அமைப்பு தெரிவித்துள்ளது. தில்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக அல்ஃபலா பல்கலைக்கழகத்தின் செயல்பாடுகளை ஆராய ஃபரிதாபாத் காவல்துறை ஒரு தனி சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்துள்ளது. அல்ஃபலா பல்கலைக்கழகத்தின் மருத்துவர்கள் பலர் இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டனர். 2 உதவி காவல் ஆணையர்கள், ஒரு ஆய்வாளர் மற்றும் 2 துணை ஆய்வாளர்கள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு பல்கலைக்கழகத்தின் செயல்பாடுகள் குறித்த விரிவான அறிக்கையை தயாரித்து வருகிறது. பல்கலைக்கழகம் பயங்கரவாதத்தின் மையமாக எவ்வாறு மாறியுள்ளது என்பதை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு ஃபரிதாபாத் காவல் ஆணையர் சதேந்திரகுமார் குப்தா உத்தரவிட்டுள்ளார். பயங்கரவாத செயல்பாடுகள் பற்றிய விரிவான தகவல்களை சேகரிக்க சிறப்பு புலனாய்வு குழு உறுப்பினர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாயன்று அல்ஃபலா பல்கலைக்கழகத்திற்கு சென்ற காவல்துறை இயக்குநர் OP சிங்கின் அறிவுறுத்தலை அடுத்து சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் திருக்கார்த்திகை தீப திருவிழா வரும் 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்க உள்ளது. இதையொட்டி மலை மீது மகா தீபம் ஏற்ற 4500 கிலோ நெய் ஆவினில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதில் ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிக்கும் வரை ஓய மாட்டோம் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சூளுரைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநில உரிமைகளையும் உண்மையான கூட்டாட்சியையும் நிலைநாட்டும் வரை போராட்டம் தொடரும் என கூறியுள்ளார். சட்ட முன்வரைவுக்கு ஒப்புதல் மறுப்பது, காலவரையறின்றி ஒப்புதல் வழங்காமல் நிறுத்தி வைப்பது எனும் நான்காவது விருப்ப தேர்வு ஆளுநருக்கு இல்லை என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் சட்டத்தால் அமையப்பெற்ற எந்த பதவியும் அச்சட்டத்துக்கு அப்பாற்பட்டதில்லை என்பதை நம்புவதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். உயர்ந்த அரசியல் அமைப்பு பதவிகளில் இருப்பவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறி நடந்தாலும் நீதிமன்றங்கள் தான் ஒரே நம்பிக்கை என்பதால் நீதிமன்றங்களின் கதவு தீர்வு பெற திறந்தே இருக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.